கடந்த ஒரு வார காலமாக மரியாதைக்குரிய திரு OPS அவர்களை பற்றிய செய்தி தான் தமிழகம் மட்டுமல்ல, தமிழகம் தாண்டியும் ஒரு அகில இந்திய செய்தியாக பரவப்படுகிறது, பரவலாக பேசப்படுகிறது. எல்லா காட்சி ஊடகங்களும் தொலைக்காட்சியிலும் மற்றும் அவரை சுற்றியே தான் அந்த செய்தி களங்கள் இயங்குகிறது அப்படின்னு பார்க்குறோம். அவருக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்கிற திரு edappadi palanisamy தலைமையிலான ஆட்களாகட்டும் அல்லது மற்ற மற்ற எதிர் நிலைப்பாடிலே பேசுகிறவர்களாகட்டும், அவர் ஒரு தனி மனிதன், அவர் பின்னாடி யாருமே இல்லை, OPS all இந்த அரசியல் களத்தில் எதையுமே சாதிக்க முடியாது என்றெல்லாம் கூட பரவலாக பேசி வருகிறார்கள். அதற்கு காலம் பதில் சொல்லும். இந்த அதாவது மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை சந்தித்ததை வைத்து ஒரு பெரிய அளவில் கதை கட்டப்படுகிறது. திரு OPS அவர்களுடைய மனைவி இறந்த தகவல் தெரிந்த கரெக்டா 25 நிமிடங்களில் மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து திரு OPS அவர்களின் கரங்களை பற்றி ஆறுதல் சொல்லிவிட்டு OPS மனைவி உடலை பெரிய குளத்திற்கு எடுத்து செல்லுகிற அந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவர் அருகிலே இருந்து ஆறுதல் சொன்னவர் தான் திரு மு க ஸ்டாலின். இதை தாண்டி திரு OPS அவர்களின் தாயார் மறைந்து அவர் 30 நாட்கள் அங்கே துக்கம் அனுசரித்து காரியம் முடித்து சென்னை வந்த அதே நாளில் மரியாதைக்குரிய முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் உதயநிதியும் திரு OPS சந்தித்து ஆறுதல் சொன்னார்கள். இந்த அடிப்படையில் ஒரு மனித நேயத்தின் அடிப்படையில் ஒரு பண்புமிக்க அரசியல்வாதி என்கிற அடிப்படையில் திரு OPS என்று முதலமைச்சரை சந்தித்ததற்கு கதை கட்டுகிறார்கள். நடைப்பயிற்சி என்பது கடந்த கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த தியாசபிக்கல் சொசைட்டியினுடைய அங்கத்தினராக திரு OPS இருக்கிறார். சென்னையிலே இருக்கிற பொழுது அவர் அங்குதான் நடைப்பயிற்சி மேற்கொள்வார். பல சந்தர்ப்பங்களில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரை சந்தித்திருக்கிறார். ஆனால் அன்றைய தின சந்திப்பு, அதன் பிறகு பாஜக அணியிலிருந்து விலகியதாக மதிய நேரத்தில் வெளியிட்ட அறிவிப்பு, அன்று மாலை அந்த காலை சந்தித்த பொழுது நான் நேரில் வந்து துக்கம் விசாரிக்க வேண்டும், அண்ணன் மு க முத்து அவர்கள் என் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் வைத்திருப்பார், அது தொடர்பாக துக்கம் விசாரிக்க தங்களை சந்திக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன், அதற்கிடையில் நீங்களும் மருத்துவமனைக்கு சென்று விட்டீர்கள் என்று பேசிய உடனே வீட்டுக்கு வாங்கலேன் பேசுவோம் என்று முதலமைச்சர் அழைப்பின் பேரில் திரு OPS அவர்கள் முதலமைச்சரை சந்தித்து அவரது நலம் விசாரித்ததோடு மு க முத்து அவர்களுடைய மறைவு குறித்த ஒரு இரங்கல் செய்தியும் தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார். இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவர் போவார், அவருக்கு வேற வழியே இல்லை என்றெல்லாம் பேசுகிறார்கள். மிக மூத்த அனுபவமிக்கவர்கள்லாம் கூட சொல்லுகிறார்கள். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் சகோதரா, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டதே மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை தோற்றுவித்ததே திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் தளத்திலிருந்து அகற்ற வேண்டும், ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற ஒரே எண்ணமும் நோக்கம்தான். அதனுடைய நீட்சியாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்திய காலத்திலுமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை தான் கொண்டிருந்தார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற தலைமை நிர்வாகியிலிருந்து கடைசி தொண்டன் வரையும் திராவிட எதிர்ப்புணர்வில் தீவிரமாக இருக்கிறார்கள்.
இப்போ
எனவே ஒருபோதும் இல்ல அதான் தனிப்பாதை தான்.
தனி பாதையை தேர்ந்தெடுக்கிறாரா சார் இப்போ OPS?
ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவர் இணைய மாட்டார், கூட்டணியும் அமைக்க மாட்டார். 100% இது உறுதியான நிலைப்பாடு. அதனாலதான் இந்த ஆட்சியினுடைய பிரச்சனைகளை மக்களிடம் எடுத்துச் செல்லுங்கள் என்று தன்னுடைய செய்தி தொடர்பாளர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மத்திய அரசினுடைய செயல்பாடுகளையும் விமர்சிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். கூட்டணி தொடர்பாக கட்சி தலைமை முடிவு எடுக்கும் வரை பொறுத்திருங்கள் என்று சொல்லுகிறார்.
நிச்சயம்.
காலம் நிச்சயமாக அவருக்கு ஒரு நல்ல வழியை காட்டும்.